Chess தங்கங்களான பிரக்யானந்தா, வைஷானி வைஷாலி உடன்பிறப்புகளை விளையாட்டு உலகமே கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் ஒரே வீட்டில் உருவான இரண்டு கிராண்ட் மாஸ்டர்களின் முதுகெலும்பாக விளங்கிய அவரது பெற்றோரை நேரில் அழைத்து வாழ்த்தியுள்ளது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி.
செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கம் வென்று அசத்திய பிரக்ஞானந்தா, வைஷாலி ஆகியோர் தங்களது பெற்றோர் நாகலட்சுமி, ரமேஷ் பாபு மற்றும் உறவினருடன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். அப்போது உலக சாதனை படைத்த உடன்பிறப்புகளுக்கு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு ஊழியர்கள் கரவொலி எழுப்பி உற்சாக வரவேற்பளித்தனர். பிரக்ஞானந்தா, வைஷாலியின் பெற்றோருக்கு நியூஸ் எயிட்டின் தென் மண்டல மேலாண் ஆசிரியர் விவேக், நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு ஆசிரியர் கார்த்திகை செல்வன் உள்ளிட்டோர் ஷால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். அப்போது பேசிய பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலியின் தந்தை ரமேஷ் பாபு, தமது பிள்ளைகள் எட்டு வயது முதல் செஸ் போட்டிகளில் வெற்றி பெற்று அரசின் நிதி உதவியை பெற்றதால் குடும்பத்தின் பொருளாதார பிரச்சினைகளை சமாளிக்க முடிந்ததாக நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்தார்.
ஃபஸ்ட்டு கடவுளுக்கு மனசாட்சியை பயந்துட்டு நம்ம செய்யறது கரெக்டாக அந்த பாத்துலேயே போயிட்டு இருந்தேன். அது சக்ஸஸ் வந்துகிட்டே இருந்தது. அவங்களுடைய உழைப்பு தான் ஜாஸ்தி. ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஃபைனான்ஷியலி அண்ட் மாரலி எனக்கு எல்லாம் நிறைய ப்ராப்ளம். பட் அவங்க பார்த்தீங்கன்னா போகிற டோர்னமெண்ட்டில் ஏதோ ஒரு மெடல் வின் பண்ணுவாங்க. அதனால by virtue of winning that medal வந்து அடுத்த லெவலுக்கு செலக்ட் ஆகும். அப்போ என்னென்னா எனக்கு ஃபைனான்ஷியல் கமிட்மெண்ட் எனக்கு குறையும், கவர்மெண்ட் ஸ்பான்சர் வந்துடும் அந்த இதில்.
தொடர்ந்து பிரக்ஞானந்தா, வைஷாலி குடும்பத்தினருக்கு கேக் வெட்டி நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சி ஊழியர்கள் உற்சாகப்படுத்தினர். அதன் பின்னர் நியூஸ் எயிட்டின் தமிழ்நாடு தொலைக்காட்சி ஆசிரியர் கார்த்திகை செல்வனிடம் வெற்றி கொண்டாட்ட தருணத்தை சுவாரஸ்யத்துடன் இளம் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவும் அவரது சகோதரி வைஷாலியும் பகிர்ந்து கொண்டனர்.
போன ஒலிம்பியாடில் வந்து ரெண்டு பேரும் பிரான்ஸ் போடியம்ல இருந்தோம் ஒன்றா. இப்போ வந்து அது கோல்டு போடியம்ல நிற்கும் போது ஒரு பெருமையாக இருந்துச்சு. அண்டு அம்மா மூணு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம். அது ஒரு
அது திரும்ப பார்த்தீங்களா வந்துட்டு அந்த விஷுவல்?
நான் நிறைய வாட்டி அம்மாவும் நானும் சேர்ந்து பார்த்துட்டோம். அந்த வீடியோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஃப்ளாகில் வந்து பண்ணிட்டு கப் அண்ட் மெடல் வச்சுட்டு இருந்தது ரொம்ப ரொம்ப ஃபேவரட் மூமெண்ட்.
இந்த கலந்துரையாடலில் பேசிய பிரக்ஞானந்தா சதுரங்க பலகையையும் தாண்டி தனக்கிருக்கும் உலகத்தை நம்மிடம் வெளிப்படுத்தினார். தனது தந்தையின் எதிர்காலத்திற்கு தான் வைத்திருக்கும் திட்டத்தை நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு ஆசிரியர் கார்த்திகை செல்வனிடம் நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
இம்மீடியட்டாக அப்பாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க? உங்களுக்கு ஏதாவது கனவு வச்சுருந்துருப்பீங்க ஏதாச்சும்?
வெக்கேஷன் எதுவும் போனதில்லை. லைக் ஆமாம், இது கொஞ்சம் கேட்க இதுவாக இருக்கும், பட் அதுதான் உண்மை.
ஆமாம்.
ஒரு நாற்பது நாடுகளுக்கு போயிருக்கீங்க, ஆனால் வெக்கேஷன் போனதில்லை.
எதுக்கும் வெக்கேஷன் இல்லை. அங்கே போனாலும் எங்கேயும் சுற்றி பார்க்க மாட்டோம்.
ஓகே.
அண்ட் ஸோ அது வந்து ஒரு வாட்டி அப்பா அப்பா இது வரைக்கும் ஃபாரின் வந்ததில்லை. ஸோ ஒரு ஒரு வெக்கேஷன் ஃபாரின் கூப்பிட்டு போனோம் நான்.
சென்னை செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தவறவிட்ட தங்கப்பதக்கத்தை ஹங்கேரியில் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரக்ஞானந்தாவும் வைஷாலியும் தெரிவித்தனர்.